வணக்கம் உலக தமிழறிவாளிகளே, நலம் தரும் சித்த மருத்துவ நிகழ்ச்சியில் இருதயத்தை பாதுகாப்பதற்கு என்று இருக்கிற மருந்துகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். arjuna அரிஷ்டம் என்று ஆயுர்வேதத்தில் சொல்லுவார்கள். தமிழ் மருத்துவத்தில், சித்த மருத்துவத்தில் அந்த arjuna என்கின்ற அதே மரத்தை, அதனுடைய பட்டையை பயன்படுத்தி அதை மருத மரம் என்று சொல்லுவார்கள் தமிழ் மருத்துவத்திலே. அது முருகனுக்கு உரிய ஒரு மரமாக பாராட்டப்படுகிற மருத மரம். மருத மரத்தினுடைய பட்டைக்கு இரண்டு பண்புகள் உண்டு. ஒன்று, நீரிழிவை கட்டுப்படுத்தும். இரண்டாவது, இருதயத்தை பலப்படுத்தும். arjuna ட்ரீ என்று அதை சொல்லுவார்கள். அந்த மருத மரத்தினுடைய பட்டையை பயன்படுத்துவதனாலே இருதயத்தை பலம் பெறச் செய்யலாம். ஒதமெனும் நீரிழிவை ஓட்டும் காண் பிரமேகம், ஒதமெனும் நீரிழிவை ஓட்டும் காண் பிரமேகம், காத வழியோட கடத்தும் காண், போத மயக்கமரும், போத மயக்கமரும் வாதத்தின் தயக்கம் அறுக்கும் மருதம் தான். இந்த மருத மரம் இருக்கிறது, அது வாதப்பிணிகளை எல்லாம் மடிக்கிற ஆற்றல் உடையது. வாதம், முட்டி முழங்காலிலே வீக்கம், வலி. அத்தோடன்றி அது என்ன செய்யும்? நீரிழிவை கட்டுப்படுத்தும், மயக்கத்தை ஏற்படுத்துகிற இரத்த அழுத்தத்தை குறைக்கும், இருதயத்தை பாதுகாக்கும். இந்த மருதம் பட்டை, Terminalia arjuna என்று அழைக்கப்படுகிற அந்த மருத மரத்தினுடைய பட்டை நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்கும். அந்த மருதம் பட்டையை வாங்கி வந்து இடித்து சலித்து சூரணமாக செய்து வைத்துக்கொண்டு ஒரு தேக்கரண்டி அந்த மருத மரத்தினுடைய பட்டையினுடைய அந்த சூரணத்தை அப்படியே சாப்பிட்டு வந்தாலோ, அல்லது தண்ணீரில் கலக்கி குடித்து வந்தாலோ, அல்லது தேனில் குழைத்து சாப்பிட்டு வந்தாலோ, எந்த அனுபானத்திலும் எடுத்துக்கொள்ளலாம். காலை மாலை இரண்டு வேளை ஒவ்வொரு தேக்கரண்டி மருத மரத்தினுடைய அந்த பட்டை சூரணத்தை சாப்பிட்டு வந்தால் இரத்தத்திலே இருக்கிற சர்க்கரையுடைய அளவு குறைந்து கட்டுப்பட்டு விடும். இருதயம் பாதுகாக்கப்படும், இருதயம் பலம்படும். அதனால்தான் arjuna ட்ரீ என்று பெயர். அர்ஜுனன் மிகப்பெரிய சிறந்த போர் வீரன், மிக வலுவான இருதயத்தை படைத்தவன். ஆகையினாலே இதுக்கு arjuna ட்ரீ என்று ஒரு பெயர் இருக்கிறது. மருத மரம், மருதம் என்பது வளம் சேர்க்கிற திடமான தோளுக்கு மருத மரத்தோள் என்று சொல்வார்கள். இப்போ இருதய பலத்திற்கு மருத மரச் சூரணம் அல்லது மருத மரச் சூரணத்தினுடைய தீநீர், நேரம் இருந்தால் இதே மருத மரத்தினுடைய பட்டையிலே இடித்து எடுத்த சூரணத்தில் ஒரு தேக்கரண்டி அளவிற்கு ஒரு கோப்பை தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து அது ஒரு 3-4 நிமிடங்கள் கொதித்த பின்னால் எடுத்து வடிகட்டி அதனோடு பனங்கற்கண்டு சேர்த்து சாப்பிடலாம். நீரிழிவு இல்லாதவர்களாக இருந்தால். நீரிழிவு உள்ளவர்களாக இருந்தால் அதை அப்படியே குடிக்கலாம். அப்படி குடிப்பதனாலே இருதயம் பலம் பெறும், இருதய நோய் வருவதை தவிர்க்கலாம். சித்த மருத்துவம் நோய் வருமுன் காக்க, நோய் வருமுன் நோயை தடுக்க உதவுகிற உயர்ந்த மருத்துவம். ஆகையினால இருதயத்தை பாதுகாக்க சிறந்தது மருத மரத்தினுடைய பட்டை. பயன்படுத்துவோம். நன்றி, வணக்கம்.